Hello everyone, I'm Imran. சீமானின் உருட்டுகள் சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா சீமான் சொல்லக்கூடிய முன்புக்கு முரணான சில விஷயங்களை பற்றி நம்ம பேசியிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா போதை விஷயத்தை வந்து தடுக்கணும்னு சொல்லக்கூடிய சீமான் அண்ணன் அவர் பார்த்தீங்கன்னா கல்லை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு. ஏன்னா கல்லுன்றது பார்த்தீங்கன்னா அதுவும் போதை தரக்கூடிய விஷயம்தான். அது எனக்கு புரியல. அதை பற்றி ஆனால் மறக்காம நீங்கள் யாரு தெரிஞ்சாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா கல்லுன்ற விஷயம் கூட போதை தானே, அது குடிச்சா சாக மாட்டாங்களா? இப்போ வந்து போதை பொருட்களை பயன்படுத்துவதே வந்து மய மிகப்பெரிய ஒரு கொடூரமான விஷயம். இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா இயற்கையான விஷயத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுன்ற விஷயத்தை வந்து பயன்படுத்தலாம்னு சொல்றாரு. இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஒரு விஷயம், மொழி என்பது பேசுவதற்கும் புரிவதற்காக தவிர வந்து அதை வைத்து பிழைப்பு நடத்துவது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமா எனக்கு தெரியுது. ஏன்னா இப்போ நான் பேசுறது உங்களுக்கு புரியுது பார்த்தீங்களா? இது தமிழ் மொழி. இதே வந்து ஹிந்தியில பேசினா உங்களுக்கு புரியாது, தெலுங்குல பேசினா புரியாது. அந்தந்த மொழிகள் அவரவர்களுக்கு பேசினா புரியும். அதற்காக தான் அந்த மொழியை வந்து பயன்படுத்திருக்கோமே தவிர எம்மொழி பெம் எம்மொழி தான் பெரிய மொழின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு முட்டாள்தனம்னு எனக்கு புரியல. இதை பற்றியும் உங்களுடைய மறக்காம உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் நம்பி வந்து வரக்கூடிய நிறைய யங்ஸ்டர் வந்து ஏமாற்றப்படுறாங்க. ஏன் இதை சொல்றேன்னா அவங்களுடைய கட்சியில பாத்தீங்கன்னா சர்வாதிகாரம் என்ற ஒரு விஷயம் இருக்கு. சர்வாதிகாரமா இல்லைன்னா அந்த கட்சி அழிஞ்சிரும்னு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜனநாயகம் என்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலும் இருக்கணும். இப்போ எனக்கு ஒரு கருத்து பிடிச்சிருக்குன்னா அந்த கருத்தை நான் சொல்றதுக்கு தலைமைக்கு அது கேட்கணும். ஏன்னா கட்சின்றது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனால் உருவாக்கப்படக்கூடாது, உருவாக்கவும் பட முடியாது. ஏன்னா நிறைய நபர்கள் சேர்ந்தாதான் அந்த கட்சி என்ற ஒரு அங்கீகாரமே படும். இப்போ முப்பத்தி ஆறு லட்சம் பேர் உங்களுக்கு வாக்களிச்சு இந்த கட்சியை வந்து ஒரு தேசிய கட்சி என்ற ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அந்த கட்சியை வந்து அத்தனை பேர் வாக்களிச்சதுனால தான் தவிர வந்து பார்த்தீங்கன்னா நீங்களா வந்து அந்த கட்சியில ஒருத்தரா வந்து அந்த அளவுக்கு அந்த ஒரு நிலையை அடைய முடியாது. மக்களையும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வந்து ரெஸ்பெக்டோட பேசுறதுக்கு அது கத்துக்கணும். இதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. சீமான் அண்ணன் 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 சொல்றீங்களே, அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முக்தார் அண்ணன் போடக்கூடிய வீடியோவை போயிட்டு கொஞ்சம் பாருங்க. அருமையா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு அவர். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.